மிகப்பெரிய சமையல் போட்டியில் வெற்றி பெற்று சாதனை படைத்த ஈழத்தமிழர். பிரபல தொலைக்காட்சி நடாத்தும் இருபது வயது மாஸ்டர் செஃப் போட்டியில் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட பிருந்தன் பிரதாபன் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். பிரின் பிரதாபன் என்ற பெயருடன் ஒவ்வொரு தடவையும் சிறப்பாக தனது சமையல் திறமையை வெளிப்படுத்தி பல சவாலான படிகளை தாண்டி இந்த வெற்றியை பதிவு செய்துள்ளார். விலங்கியல் மருத்துவரான பிருந்தன் இந்த தொடரில் தனது பின்னணி பண்பாட்டு கலாசார அடையாளங்களை தனது பெற்றோர்களிலிருந்து கற்றுக்கொண்டு அதை சமையல் கலையிலும் உள்வாங்கி சிறப்பாக செயற்பட்டதை வெற்றி பெற்றதை பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார். நடுவர்களாக பங்கு பெற்றிய விற்பனர்களும் பிருந்தனின் சிறப்பான கண்டுபிடிப்புடன் கூடிய தனித்திறமை பற்றி சிறப்புடன் சுட்டிக்காட்டியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இருபத்தொன்பது வயதான பிரின் பிரதாபன் இங்கிலாந்தின் அசெக்ஸில் பிறந்து செல்ம்ஸ்போர்ட் எனும் இடத்தில் வளர்ந்தவராவார். இவரின் பூர்வீகம் தாயகத்தின் உரும்பிராய் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் தன் தனித்திறமையால் வெற்றி பெற்று சாதனை படைத்த வெற்றியாளன் பிருந்தனை வெற்றி நடை பெருமையுடன் வாழ்த்துகிறது.